சுழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை வளர்ச்சிக்கான பாதையை ஒளிரச் செய்த குடியரசுத் தலைவர் உரை. எழுதியவர் ஹேமாவதி.
நாடாளுமன்ற மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்பு, சபாநாயகர் தேர்வு போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளோடு தொடங்கிய 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் ஜூன் 24ஆம் தேதி தொடங்கியது. முதல் நாளன்று பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் உறுப்பினர்களாக பதவியேற்றனர். தற்காலிக சபாநாயகர் திரு பர்துஹாரி மஹ்தாப் புதிய உறுப்பினர்களுக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். ஜூன் 25ஆம் தேதியும் புதிய உறுப்பினர்கள் பதவியேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 500க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். ஜூன் 26ஆம் தேதி மக்களவை சபாநாயகர் தேர்தல் நடைபெற்றது. குரல் வாக்கெடுப்பின் மூலம் நடைபெற்ற தேர்தலில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நிறுத்தப்பட்ட திரு ஓம் பிர்லா மீண்டும் மக்களவைத் தலைவராக தேர்வானார். மக்களவைத் தலைவரை பிரதமரும் எதிர்க்கட்சித் தலைவரும் மரியாதையோடு அழைத்துச் சென்று இருக்கையில் அமரச் செய்தார்கள். மீண்டும் மக்களவைத் தலைவராக தேர்வு பெற்ற திரு ஓம் பிர்லா அவைக்கு நன்றி தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி அமைச்சர்கள் குழுவை சபையில் அறிமுகப்படுத்தினார். இதையடுத்து முக்கியத்துவம் வாய்ந்த இந்திய குடியரசுத் தலைவரின் உரை இடம்பெற்றது. பரபரப்பான தேர்தல் முடிந்து இந்தியாவின் 18வது மக்களவை அமைந்துள்ள சூழலில் குடியரசுத் தலைவரின் இந்த முதல் உரை உலகெங்கும் மிகவும் எதிர்பார்ப்பை உருவாக்கியது. நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் உரையாற்ற குதிரைப்படை அணிவகுப்புடன் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நாடாளுமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டார். நாடாளுமன்ற வாயிலில் அவரை பிரதமர் திரு நரேந்திர மோடி வரவேற்றார். இதையடுத்து செங்கோல் மரியாதையுடன் குடியரசுத் தலைவர் புதிய நாடாளுமன்றத்தில் நுழைந்தார். பிறகு நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் பேசிய குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் பொறுப்பேற்ற புதிய அரசுக்கும் மீண்டும் மக்களவைத் தலைவராக பொறுப்பேற்ற திரு ஓம் பிர்லாவுக்கும் வாழ்த்து தெரிவித்தார். மேலும் கடந்த 40 ஆண்டுகால போராட்டத்திற்கு மத்தியில் ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடந்தபோது குறைந்த அளவில் மட்டுமே வாக்குப்பதிவானது. இந்தியாவின் எதிரிகள் அதை காஷ்மீரின் கருத்தாக சர்வதேச மன்றங்களில் பிரச்சாரம் செய்தனர். ஆனால் இந்த முறை ஜம்மு காஷ்மீர் அத்தகைய அனைத்து பிரச்சாரத்திற்கும் தகுந்த பதிலடி கொடுத்திருக்கிறது என்றும் மகிழ்ச்சி தெரிவித்தார். உலகின் ஆகப்பெரிய ஜனநாயக தேசமான இந்தியாவில் 543 தொகுதிகளுக்கு 7 கட்டங்களாக எவ்வித அசம்பாவிதங்களும் இன்றி தேர்தலை நடத்திய தேர்தல் ஆணையத்தின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது. தேர்தல் ஆணையத்தின் இந்த அளப்பரிய பணிக்கும் குடியரசுத் தலைவர் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்தார். இந்த நிதியாண்டிற்கான பட்ஜெட் விரைவில் தாக்கல் செய்யப்படுகிறது. அதில் முக்கியமான திட்டங்கள் இடம்பெறும் என நம்புகிறேன். அரசின் வாக்குறுதிகளில் மக்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். ஸ்திரமான அரசின் மூலமே மக்களின் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யப்படும். உலகிலேயே மிகவும் வேகமாக வளரும் பொருளாதார நாடாக இந்தியா உள்ளது. புதிய தொழில்நுட்பத்தில் இந்தியா வளர்ச்சியடைந்து வருகிறது. கோவிட் பெருந்தொற்று, போர் என அனைத்தையும் கடந்து நாடு வளர்ச்சியடைந்து வருகிறது என்று பெருமிதத்தோடு தெரிவித்தார் குடியரசுத் தலைவர்.
10 ஆண்டுகளில் 11வது இடத்திலிருந்து 5வது பெரும் பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது என கூறிய குடியரசுத் தலைவர், உலக பொருளாதாரத்தில் 15% பூர்த்தி செய்யும் நாடாக இந்தியா இருந்து வருவதாகவும், இந்தியாவை உலகின் 3வது பெரும் பொருளாதாரமாக மாற்றும் நோக்கோடு அரசு செயல்படுவதையும் தனது உரையில் வெளிப்படுத்தினார். விவசாயிகளுக்கான பிரதமரின் நிதியுதவி திட்டத்தின் கீழ் நாட்டின் விவசாயிகளுக்கு அரசு 3.2 லட்சம் கோடியை வழங்கியுள்ளது. இதுவரை 20,000 கோடிக்கும் அதிகமான தொகை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இன்றைய இந்தியா அதன் தற்போதைய தேவைகளை மனதில் கொண்டு இந்திய விவசாயிகளுக்கு இந்த தேவையை பூர்த்தி செய்யும் திறனை வேகமாக அதிகரித்து வருகிறது என்றும் குடியரசுத் தலைவர் தனது உரையில் குறிப்பிட்டார். வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்காக கடந்த 10 ஆண்டுகளில் பட்ஜெட் ஒதுக்கீட்டை அரசு 4 மடங்குக்கு மேல் உயர்த்தியுள்ளது. வடகிழக்கு பகுதிகளுக்கு அனைத்து விதமான இணைப்புகளும் விரிவுபடுத்தப்பட்டு வருகின்றன. வடகிழக்கில் அமைதியை ஏற்படுத்தும் நோக்கில் அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். நாட்டில் உள்ள ஏழைகள், இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள் ஆகியோர் அதிகாரம் பெற்றால்தான் வளர்ந்த இந்தியாவை உருவாக்க முடியும். எனவே அவர்களுக்கு அரசு முன்னுரிமை அளித்து வருகிறது. அரசின் ஒவ்வொரு திட்டத்தின் பலன்களையும் அவர்களுக்கு வழங்குவதே எங்கள் நோக்கம். அரசு திட்டங்களிலிருந்து ஒருவர் கூட வெளியேறக்கூடாது என்ற மன உறுதியுடன் அரசு செயல்பட்டு வருகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் 25 கோடி இந்தியர்கள் வறுமையிலிருந்து வெளியே வந்ததற்கு காரணம் அரசின் திட்டங்கள்தான் என்றும் பெருமையோடு தெரிவித்தார் குடியரசுத் தலைவர். டிஜிட்டல் இந்தியா குறித்தும் தனது உரையில் குறிப்பிட்டார் குடியரசுத் தலைவர். டிஜிட்டல் இந்தியா மற்றும் தபால் நிலையங்களின் வலையமைப்பை பயன்படுத்தி விபத்து மற்றும் ஆயுள் காப்பீட்டுத் தொகையை அதிகரிக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏழைகளின் வாழ்க்கை மற்றும் அவர்களின் ஆரோக்கியம் தேசிய பிரச்சினையாக மாற்றப்பட்டுள்ளது. இதற்கு தீர்வு காண தூய்மை இந்தியா திட்டம் மூலம் நாட்டில் கோடிக்கணக்கான ஏழைகளுக்கு முதல் முறையாக கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன. இந்த முயற்சிகள் இன்று நாடு மகாத்மா காந்தியின் கட்டளைகளை உண்மையான அர்த்தத்தில் பின்பற்றுகிறது என்று உணரச் செய்கிறது என்றும் மிகவும் உணர்வுபூர்வமாக தெரிவித்தார். மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளுக்கு மலிவு விலையில் உள்நாட்டிலேயே உதவி கருவிகளை அரசு உருவாக்கி வருகிறது. தொழிலாளர்களுக்கான சமூக பாதுகாப்பு திட்டங்களை ஒருங்கிணைத்து வருகிறது. திறமையான இந்தியாவுக்கு நமது ஆயுதப்படைகளில் நவீனத்துவம் அவசியம். போரை எதிர்கொள்வதில் நாம் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். இதை உறுதிப்படுத்த ஆயுதப்படைகளில் சீர்திருத்த செயல்முறைகள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றும் அழுத்தமாக தெரிவித்தார் குடியரசுத் தலைவர். அரசாங்கம் கடந்த 10 ஆண்டுகளில் பல முக்கிய நடவடிக்கைகளை எடுத்தது. சீர்திருத்தங்களால் இந்தியா 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் பாதுகாப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வருகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் நமது பாதுகாப்பு ஏற்றுமதி 18 மடங்கு அதிகரித்து 21,000 கோடி ரூபாயை தொட்டுள்ளது.
GST வரி இந்தியாவின் பொருளாதாரத்தை முறைப்படுத்தவும் வர்த்தகம் மற்றும் வணிகத்தை எளிதாக்கவும் ஒரு வழியை உருவாக்குகிறது. ஏப்ரல் மாதத்தில் முதல் முறையாக GST வசூல் 2 லட்சம் கோடியை தாண்டியுள்ளது. இதனால் மாநிலங்களின் வருவாய் அதிகரித்துள்ளது என்று தெரிவித்த குடியரசுத் தலைவர், அரசாங்கத்தின் திறமையான முயற்சியின் விளைவாகவே இந்தியாவின் இளம் விளையாட்டு வீரர்கள் சர்வதேச அரங்கில் சாதனை எண்ணிக்கையில் பதக்கங்களை பெற்று வருகின்றனர். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி இன்னும் சில நாட்களில் தொடங்க உள்ளது. இந்தியா சார்பில் பங்கேற்கும் அனைத்து விளையாட்டு வீரர்களையும் நினைத்து பெருமை கொள்கிறோம். அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சாதனைகளை மேலும் முன்னெடுத்துச் செல்லும் வகையில் 2036 ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த இந்திய ஒலிம்பிக் சங்கம் தயாராகி வருகிறது என்றும் மகிழ்ச்சியோடு தெரிவித்தார். அண்மையில் நடந்த வினாத்தாள் கசிவு சம்பவங்கள் குறித்து நியாயமான முறையில் விசாரணை நடத்தவும் குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வழங்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என்றும் குறிப்பிட்டார் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு. குடியரசுத் தலைவர் உரையை வாசித்து முடித்ததும் மீண்டும் செங்கோல் மரியாதையுடன் நாடாளுமன்றத்திலிருந்து அவர் அனுப்பி வைக்கப்பட்டார். இதன் பிறகு கடந்த 1ஆம் தேதி குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது நடைபெற்ற விவாதத்தில் 68 உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். 18 மணி நேரத்திற்கு மேலாக விவாதம் நீடித்தது. 50 உறுப்பினர்கள் தங்கள் உரையை ஆற்றினர். ஜூலை 2ஆம் தேதி பிரதமரின் பதிலுரையுடன் விவாதம் முடிவடைந்தது. குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவித்து 2 மணி நேரம் 16 நிமிடங்கள் பதிலுரையாற்றினார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. குடியரசுத் தலைவரின் உரை இந்தியாவின் முன்னேற்றத்தின் வேகம் மற்றும் அளவீட்டை குறிக்கும் உண்மைகளின் அடிப்படையில் அமைந்த மிகப்பெரிய ஆவணம் என்று பெருமிதத்தோடு தெரிவித்தார் பிரதமர். மகளிர் சக்தி, இளைஞர் சக்தி, ஏழைகள் மற்றும் விவசாயிகள் ஆகிய 4 தூண்களை மேம்படுத்தி வலுப்படுத்தினால் மட்டுமே நாடு வேகமாக வளர்ச்சியடையும். இந்த 4 தூண்களை வலுப்படுத்துவதன் மூலம் நாடு வளர்ச்சியடைந்த பாரதமாக மாற்றுவதற்கான பாதையை இந்த உரை ஒளிரச் செய்கிறது என்றும் பிரதமர் கூறினார். புதிய நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடரின் செயல்திறன் 103% பதிவாகியிருப்பதாக சபாநாயகர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். தேர்தல் பரபரப்புகள் ஓய்ந்து இந்தியாவின் நிலையான அரசு கட்டமைக்கப்பட்டுள்ளது. உலகை வழிநடத்தும் பயணத்திற்கு இந்திய நாடாளுமன்றமும் குடியரசுத் தலைவரின் உரையும் வலு சேர்க்கிறது என்றால் மிகையில்லை.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை வளர்ச்சிக்கான பாதையை ஒளிரச் செய்த குடியரசுத் தலைவர் உரை. எழுதியவர் ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.